சரிங்களா? அதனால நான் என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் 1 மந்த் உங்களுக்கு ஃபிசிக்கல் டைம் இருக்குன்னா ஃபிசிக்கலுக்காக மட்டும் நீங்கள் அந்த ஒரு மாதத்தை ஒரு மந்த்தை செலவிடுங்க. பைக்கில் அதிகமாக ட்ராவல் பண்ணாதீங்க, பைக்கில் ஸ்பீடாக போகாதீங்க. எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் பாதுகாக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்களே உங்களை பாதுகாத்துக்கோங்க. சேஃப்டி ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது வந்து நம்ம முதல் டாப்பிக்காக வச்சுக்கலாம். அடுத்து ரெண்டாவது டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மைண்ட் செட்டு. சரிங்களா? மைண்ட் செட்டு ரொம்ப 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 முக்கியம். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து ஒரு மாரத்தான் ஓடுறேன். சரிங்களா? ஒரு மாரத்தான் ஓடுறேன். அந்த மாரத்தானில் வந்து ஒரு 1000 பேர் வராங்க. சரிங்களா? 1000 பேர் வராங்க. ஆனால் அதில் 3 பேர் தான் ப்ரைஸ் உண்டு. சரிங்களா? நம்ம வந்து ஒரு 5 கிலோமீட்டர் ஓடுறோம் அப்படின்னா ஒரு 4 கிலோமீட்டர் மொதல் ஆளாக போவோம். 4 கிலோமீட்டர் மொதல் ஆளாக போவோம். லாஸ்ட்டு 1 கிலோமீட்டர் ஃபைட்டிங் நடக்கும். ஒரு 5 பேர் 6 பேர் மோதுவாங்க. யார் ஃபஸ்ட்டு வருவா யார் செகண்ட் வருவான்னு தெரியாது. சரிங்களா? லாஸ்ட்டு 100 மீட்டர் இருக்கும்போது நான் மொதல் ஆளாக ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு பின்னாடி 3 பேர் வந்து அந்த 3 பேரும் முன்னாடி போயிடுவாங்க. 3 ப்ரைஸ் தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் 4வது பேரும் எனக்கு ப்ரைஸ் கிடைக்காது. சரிங்களா? அதனால் ஒரு சிலர் ஆர்வக்கோளாறுல ஸ்டார்டிங்லேயே வேகமாக போயிடுவாங்க. 5 கிலோமீட்டர் ஓடணும்னா அதாவது நீங்கள் ஒரு ரன்னிங் ப்ராக்டிஸ் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறீங்கன்னா ஒன்று பொறுமை ரொம்ப முக்கியம். சரிங்களா? பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கடுத்து மைண்ட் செட் ரொம்ப முக்கியம். 24 மினிட்ஸில் ஓடணும் அப்படின்னா லாஸ்ட் 100 மீட்டர் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 20 செகண்ட் தான் இருக்குது அப்படின்னா அந்த 20 செகண்ட்குள்ளே நீங்கள் அந்த 100 மீட்டர் முடிக்கணும். லாஸ்ட்டு ஒரு 100 மீட்டரில் உங்களுக்கு வயிறு வலிக்கலாம், கால் வலிக்கலாம், மைண்ட் செட்டே இருக்காது. ஆனால் நீங்கள் மைண்ட் செட் பண்ணி ஒன்றா தான் செலக்ட் ஆக முடியும். சரிங்களா? ஸ்டார்டிங்கில் பொறுமையாக ஓடணும். ஸ்டார்டிங்கில் ஆர்வக்கூடாதுல ஐயோ நான் வேகமாக ஓடணும், எனக்கு 24 நிமிஷத்துக்குள்ள டைம் வரும், நான் தான் ஃபஸ்ட்டு முடிப்பேன், நான் தான் செகண்ட் முடிப்பேன் அப்படின்னு ஆர்வக்கோளாறுல யாரும் ஸ்டார்டிங்கில் வேகமாக போயிடாதீங்க. சரிங்களா? அதுமாதிரி ஃபினிஷிங் ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நீங்கள் நார்மலாக பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு 24 மினிட்ஸ்க்குள்ள மைண்ட் செட் பண்ணி finishing last 1 kilometre, last 500 metre, last 200 metre உங்களால் எந்த அளவுக்கு புஷ் பண்ணி ஓட முடியுமோ அந்த அளவுக்கு புஷ் பண்ணி உங்கள் இலக்கை அடையணும். சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு 24 மினிட்ஸ் டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 4 செகண்டு, 5 செகண்டு, 1 செகண்டு, 10 செகண்டு, 20 செகண்டு, 30 செகண்டு ப்ரோ என் கண்ணுக்கு ஏற்றாப்புலே கயிறு போட்டாங்க ப்ரோ, ப்ரோ என் கண்ணுக்கு ஏற்றாப்புலே போட்டாங்க ப்ரோ, ஒரு 5 செகண்டு கிடச்சிருந்தா நானும் ஃபிசிக்கல் செலக்ட் ஆயிருப்போம் ப்ரோ, 5 செகண்டால் போயிட்டு ப்ரோ, அந்த மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணி சொன்னாங்க. சரிங்களா? அந்த மாதிரி மிஸ்டேக்ஸை நீங்கள் பண்ணிடாதீங்க. கிடைக்கிற டைமை பயன்படுத்திக்கோங்க. ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே ஃபினிஷிங்கில் ஸ்பீடாக ஓடி பழகுங்க. ஸ்டார்டிங்கில் நார்மலாக ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, பழகுங்க. ப்ராப்பராக வார்ம் அப் பண்ணி பழகுங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? மைண்ட் செட்டு ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி. அதாவது கன்சிஸ்டன்சியாக ப்ராக்டிஸ் பண்ணோம். அதுக்கடுத்து நமக்கு வந்து இப்போ 24 மினிட்ஸ் ஓடுறோம், நமக்கு 22 மினிட்ஸ் வந்துட்டு நம்மளை பற்றி நம்ம அடுத்தவங்ககிட்ட உயர்த்தியும் பேசக்கூடாது, தாழ்த்தியும் பேசக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஃபிசிக்கல் வந்து 24 மினிட்ஸ். ஒருத்தர் வந்து நாளாக கழிச்சு ஃபிசிக்கல் அட்டன் பண்ணுறாரு, இன்னைக்கு என்கிட்ட பேசுறாரு, ப்ரோ டைமிங் என்ன ப்ரோ வருது, எனக்கு 22 மினிட்ஸ் வருது ப்ரோ அப்படின்ட்டாரு. சரிங்களா? 22 மினிட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டாரு. ஓகே, அவர் அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டாரு சொல்லிட்டாரு. ஆனால் அவருக்கு ஃபிசிக்கல் வந்து 24 மினிட்ஸுக்கு மேலே ஆயிட்டு. சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ ஃபிசிக்கல் வரைக்கும் அதை மெயின்டைன் பண்ணுங்கள். மைண்டை வந்து ரிலாக்ஸாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் அவருக்கு ஃபிசிக்கலாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு வந்து 21 மினிட்ஸ் டைமிங் வந்திருக்கும். அடுத்து 1 வீக் நமக்கு தான் டைமிங் வந்துருச்சு, நம்ம எதுக்கு இந்த ஒரு வாரம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. ஃபிசிக்கல் வரைக்கும், அதாவது நீங்கள் உங்கள் இலக்கை அடையிற வரைக்கும் 24 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் ஓடி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் ப்ராக்டிஸை கை விட்டுறக்கூடாது. கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் மாறலாம். இங்கே வந்து 28 மினிட்ஸ் 1 ஹவர் வந்து அங்கே 24 மினிட்ஸ்க்குள்ளே ஓடலாம். இங்கே 22 மினிட்ஸ் 1 ஹவர் அங்கே 24 மினிட்ஸுக்கு மேலே 26, 27, 28 வேணாலும் ஓடலாம். என்ன வேணாலும் நடக்கலாம். சரிங்களா? வருமோ. அதனால் கன்சிஸ்டன்சியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கடைசி வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ, ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ். சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு கையில் கை கொடுக்கும். சரிங்களா? கடைசி வரைக்கும் கை கொடுக்கும். அதனால் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்க, ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஓகே நண்பா, நம்ம ஆன்லைனில் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சிலர் வந்து 30 மினிட்ஸ்க்கு மேலே வருதுன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் 28 மினிட்ஸ் வருதுங்காங்க. ப்ரோ என்னால் 1 கிலோமீட்டரே ஓட முடியல ப்ரோ என்னால் 10 நிமிஷமே ஓட முடியல ப்ரோ, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. உங்களுக்கும் ஆன்லைனில் ட்ரைனிங் தேவைப்பட்டால் இப்பவுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபீல் பண்ணாதீங்க. கடைசி நேரத்தில் ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் வச்சுக்கிட்டு நான் எக்ஸாம் எனக்கு நல்ல மார்க் வந்துட்டு போ, ஃபிசிக்கல் தான் ப்ரோ எனக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு கடைசி நேரத்தில் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம வாட்ஸ்அப் லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு ஆன்லைன் ட்ரைனிங் சேர விருப்பம் இருந்ததுன்னா நமக்கு ப்ரைவேட்டில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you, thank you.